டேய் எரும மாடே, ஏய் ஒன்னதாண்டா.
சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காத.
டேய் நானும் பார்த்துட்டு இருக்கேன், எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன்லேயே இருக்க? நமக்கெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் ஃபோனை பார்த்தாலே தலைவலி வந்துருது. நீ எப்படி தூங்குறதும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த போனே கதின்னு கிடக்குற.
அதெல்லாம் அப்படிதான், கண்டுக்காத.
யார்கிட்ட மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் யார்கிட்டயும் மெசேஜ் பண்ணலையே.
ஏய் ஓவரா நடிக்காத, யார்கிட்டயோ மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க, அங்கேருந்து ரிப்ளை வருது, ஆனா நடிக்கிற யாருன்னு கேட்டா.
இங்க பாரு, சும்மா என் விஷயத்துல மூக்க நுழைக்காத, மூக்க உடச்சு போடுவேன் பாத்துக்க. முக்கி மூக்க போட்டுக்கிட்டு வந்து என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க நோட்டம் விட வேண்டியது. ம்?
ஆமா, எனக்கு கொக்கி மூக்கு, இவங்களுக்கு கொக்கே இல்லாத மூக்கு. பாடா
இங்க பாரு, என்னைய பகச்சிக்காத. அதுக்கப்புறமேட்டுக்கு எதிர்த்த வீட்டுல ஆ, ஆ, சொல்லட்டுமா அம்மாவுக்கு?
எரும மாடு.
வாரேன் இருங்க, வெளியே நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. விளக்க மத்த எடுத்துக்கிட்டு வாரேன் ரெண்டு பேத்துக்கும். வீட்டுக்குள்ள இருக்கிறது இல்ல, உங்களை விட சின்ன பிள்ளைங்க தான். என்ன சின்ன பப்பாங்களா ரெண்டு பேரும்? ஆ, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு. ஊர்ல உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. இப்படியா கீரியும் பாம்புமா?
ஏம்மா அவன் போய் சொல்றான், வேற மணி வேணாம், என்னை வம்பிழுத்தான்.
பெரிய எரும மாடு சின்ன எரும மாடு சேர்ந்துக்கிட்டு பெரும் பாடு. உங்களை பெத்ததுக்கு பதிலாக ரெண்டு எரும மாட்டை பெத்து போட்டிருந்தா கூட பாலுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். வாயை மூடிக்கிட்டு இருங்க. வந்தேன்னு வையி அடி வெளு ரோட்டிடுவேன் ரெண்டு பேத்துக்கும்.
தா தா எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறவ?
உங்களுக்கு என்ன சாமி, வேலைக்கு போவீங்க வருவீங்க, அப்படியே குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருப்பீங்க. சோறு வேணும் அது வேணும்னு கேட்பீங்க, போட்டு கொடுத்தா தின்னுபிட்டு இருப்பீங்க. எனக்கு என்ன அப்படியா இருக்கு? வெளியும் வேலைக்கு போகணும், வீட்லேயும் வேலை பார்க்கணும்.
ஏன் நீ ஒரு ஆளா எல்லா வேலையும் இழுத்து போட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க? வீட்டுலதான் எல்லாரும் தான் இருக்காங்கல்ல, ஆளாளுக்கு ஒரு வேலையை கொடுக்க வேண்டித்தானே?
ஆத்தாடி, உங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் தங்கச்சிக்கிட்டேயுமா எதுக்கு தேவையில்லாதவன வேலையில் போனால் ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுட்டு பின்னாடி குத்துது குடையுதுன்னு கிடக்கவா? உங்கள் அம்மா கிட்ட வேலை சொன்னால் எனக்கு கூட்டு வலி அப்படின்னு, உங்கள் தங்கச்சிக்கிட்ட சொன்னால் என் புருஷன் வீட்டில் என் புருஷன் அதை பண்ணுவார் இதை பண்ணுவாருன்னுவா. இல்லைன்னா உங்ககிட்ட ஏற்றி விட்டு வீட்டுக்குள்ளே கலகம் பண்ணுவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க? அதுக்கு நானே கத்துனாலும் சரி உடம்பு அழுத்தாலும் சரின்னு பண்ணிக்கிட்டு போயிடலாம்.
தண்ணி எதுவும் எடுத்துட்டு வரட்டுமா?
எதுக்கு?
இல்ல, நீ பேசுற பேச்ச கேட்டா எனக்கே மூச்சு வாங்குதே. எப்படிதான் நீ மூச்சு அடைச்சுக்கிட்டு இப்படி பேசுறேன்னு தெரியல.
என் இடத்துல இருந்து பாருங்க, அப்ப தெரியும்.
அது சரிங்க வம்சவா.
ஐயய்ய, என்ன வேலை இல்லை எனக்கு, சும்மா உட்காந்துருக்க மாதிரி இங்கே வா இங்கே வான்னு. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கே ஒரு ஆள் வேணும்.
ஆனா நீ ஒருத்தி பைத்தியக்காரி மாதிரி புலம்பிக்கிட்டு கிடப்ப. எங்க எங்க அம்மாவும் என் தங்கச்சியும்?
ஆமாம், அவங்க என்ன என்கிட்ட சொல்லிட்டா போகிறாங்க எங்கே போகிறேன் எங்கே வாரேன்னு கேட்கறதுக்கு? எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு தெரியல. ஆனால் சோத்துக்கு மட்டும் வீட்டுக்கு நேரமாக வந்துடுவாங்க.
பிள்ளைங்க?
ஏன் ரெண்டும் வெளியே தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குங்க, தெரியலையாம்மா?
சரி சரி, இங்க பக்கத்துல வா.
என்ன?
இங்க வாடி, பக்கத்துல வா.
ம் இப்போதான் சின்ன பப்பான்னு உங்களுக்கு நினப்போ.
அட வாடி இங்க.
கையை விடுங்க, பிள்ளைங்களாம் இருக்குதுங்க. அப்போதான் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? விடுங்க கையை.
ஏண்டி நான் ஊர்ல உள்ளவங்க மனைவி கையை அடி பிடிச்சேன், ஏன் பொண்டாட்டி கையை பிடிச்சேன், இதுல என்னடி குத்தம்?
ஐயையோ, இளமை என்ன ஊஞ்சல் ஆடுது நினப்போ? விடுங்க கையை.
ஏ கோவக்காரி, எப்பா பார்த்தாலும் உனக்கு கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லப்போ.
ம் இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு.
அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் கேட்கறது, முறைச்சுக்கிட்டே தான் இருப்பியா?
ஆமாம், இந்த வீட்டில் எல்லாம் நான் சிரிக்கிற மாதிரி தான் நடக்குது.
ஏய் சிரிடி.
ஆனால் புள்ளைங்க இருக்குது, விடுங்க, எனக்கு வேலை கிடக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசி பசின்னு எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருங்க.
ஏடி இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் உன் கையை பிடிச்சி பேசுறேன், அப்ப கூட சிரிக்க மாட்டியா நீ?
ஆமாம், இன்னைக்கு சிரித்து பேசுவீங்க, நாளைக்கு உதச்சி அடிப்பீங்க. இதெல்லாம் தினமும் நடக்கிற ஒன்று தானே. அதனால எனக்கு சிரிப்பே மறந்து போச்சு.
ஏண்டியே எனக்கு மட்டும் என்ன உன் மேல ஆசையா உன்கிட்ட சண்டை வாங்கிக்கிட்டே இருக்கணும்னு? ஏதோ அப்படி இப்படி நடந்து போயிருது, அதுக்கு போய் முறைச்சுக்கிட்டு திரியறவ.
என்ன இன்னைக்கு ரொம்ப குஷியாக இருக்கீங்க?
இன்னைக்கு என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா?
எனக்கு ஒரு வெங்காயமும் தெரியலை.
வேணே உனக்கு தெரிஞ்சுட்டா மட்டும்.
ம் ம் போங்கங்கிட்ட, எனக்கு வேலை கிடக்கு.
இங்க என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா இல்லையா?
எனக்கு ஒன்றும் தெரியல. ஏனோ இன்னைக்கு சிரித்து பேசுகிறீங்க, அதான் தெரியுது.
ஐயே இன்னைக்கு நான் குடிக்கலடி.
ஆ ஆ கையில் காசு இல்லாமல் இருக்கும், அதனால் குடிக்காமல் இருப்பீங்க. இல்லையா குடிக்கிறதுக்கு காசு வேணும்னு சொல்லி ஐஸ் வைப்பீங்க. இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. என்கிட்டலாம் சல்லி காசு இல்லை.
அடியே கிறுக்கி, உன்கிட்ட எவன்டி காசு கேட்டா? இப்ப நான் என்ன உன்கிட்ட காசை கொடு அதை கொடு இதை கொடு நான் கேட்டேன்? ஆ?
பின்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
இனிமே குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டி.
ஆமாம், உங்களை கல்யாணம் ஆகி இருபத்தி ஏழு வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு ஓ மேலே சத்தியம் ஓ மேலே சத்தியம்னு ஆயிரம் சத்தியம் பண்ணிட்டீங்க. மறுபடியும் இது ஒன்றா அது பத்தோட பதினொன்னா தான் எனக்கு தெரியுது.
ஏ லூசு கிறுக்கியே, உனக்காக இனிமே குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி குடிக்கிற காசெல்லாம் பேங்க்ல போட்டு வைக்கலான்னு பாமெல்லாம் கூட வாங்கிட்டு வந்து நிரப்பி வச்சிருக்கேன்டி.
ம் என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாண்டி, குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போறதுதான் மிச்சம். அதுக்கு பதிலா வாய்க்கு ருசியா எதையா வாங்கி திங்கலாம், இல்லையா குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு சேர்த்து வைக்கலாம். எத்தனை காலத்துக்கு தான் நானும் குடிச்சுக்கிட்டே என் சந்தோஷத்தையே பாக்குறது? என்னைய நம்பி இந்த வீட்டை நம்பி வந்திருக்க, உனக்காக என்ன கொஞ்சம் மாத்திக்கலான்னு இருக்கேன்.
ம் நெசமாவா?
ஆமாண்டி,
ஏங்க சத்தியமாக என்னால் நம்பவே முடியலங்க.
நேற்று ஜானகி வந்து வீட்டு வாசல்ல நின்று அந்த பேச்சு பேசுனுச்சு. எல்லாரும் என்னை கேவலமா பேசும்போதும் என் அம்மா அவ்வளோ காசு வச்சிருக்கும் சுருக்கு பையில, ஆனா அது கூட ஒரு பத்து ரூபா கூட தரமாட்டேன்ருச்சு. என் தங்கச்சி அவன் நினைச்சிருந்தா என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி வாங்கியும் கொடுத்துருக்கலாம், ஏன்னா மாப்பிள்ளை கேட்டோனையும் தருவாரு. ஆனா அவளும் செய்ய மாட்டேன்ட்டா. ஆனா நீ மட்டும்தான் எனக்காக நான் பாத்துக்கிறேன் என் புருஷனுக்கானது என்ன, எனக்காக என் மானம் போகக்கூடாதுன்னு இவ்வளோ செய்யற, உனக்காக நான் இதை கூட செய்யணும்னா அப்புறம் நானும் என்னடி மனுஷன். அதான் குடிக்கிற காசெல்லாம் கையில வச்சா தானே குடிக்கணும்னு தோணும். பேங்கில் போட்டா அது பாட்டுக்கு கிடக்கும்ல. உன் போட்டா ஒன்று கொடு, அதுல நாமினி ஏதோ போடணும்னாங்க, நான் செத்தா அது உனக்கு வரணும்னு. அதான் அப்படி உன் போட்டாவை கொடுன்னு கேட்க கூப்பிட்டேன்.
ஓ வாய மூடியா? ம், காலத்துக்கும் நீ நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ இப்போத்தான் செத்தா செத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
எப்படியா இருந்தாலும் சாவ போறது உறுதி தானடி.
சரி, நான் இருக்க வரைக்கும் நீ அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாத சொல்லிவிட்டேன். எனக்கு கோவம் வந்துடும்.
நான் எவ்வளவோ உன்னை அடிச்சு உதச்சி என்னென்னமோ பண்ணியிருக்கேன்டி. அப்படி இருந்தும் ஏன்டி என் மேல மட்டும் உனக்கு வெறுப்பே வரமாட்டேங்குது?
ஏம்மா நம்மளை அடிச்சா நாதி இல்லை கேட்கறதுக்கு நினச்சிக்கிட்டாளா அவ? அண்ணங்கிட்ட சொல்லி அவ குடும்பத்தை உண்டலன்னு ஆக்குறேன். யோ, நீ என்ன மூணாவது மனுஷனா? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு உன்னை சுற்றி தான் என் சக்கரமே ஓடுது. உன்னைய விட்டுட்டு எப்படி என் சக்கரம் தனியாக ஓடும்? மாட்டு வண்டி ஓடுறதுக்கு எப்படி அச்சாணி ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு நீதாயா எல்லாமே. என்ன
என்னடா அத்தையும் அப்பாயும் இப்படி போறாங்க, என்னன்னு தெரியலையே, வாடா போவோம்.
ஏம்மா என்னமாச்சு, என்ன ஆச்சு? எம்மாடி உமா என்னமாச்சு?
அண்ணே அடிச்சு போட்டாங்கண்ணே.
அடிச்சு போட்டாங்களா? யாரு?
ஏக்கா, ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் இதுங்க வயிற்றுல வாயிலே அடிக்குங்க. இன்னைக்கு இதுங்களே அடி வாங்கிட்டு வந்திருக்குங்க. யார்கிட்ட வாங்கியிருக்குங்க?
டேய் வாய முறா.
இதுங்க ரெண்டும் வெளியில போய் வாயை மூடி இருந்தா எவனும் அடிச்சிருக்க மாட்டான். வாயை மூடாம வாயை கொடுத்ததுனாலதான் நான் வாங்கி கட்டிட்டு வந்திருக்குங்கன்னு நினைக்கிறேன்.
உமா அத்தை என்ன ஆச்சு இப்படி எத்தி எத்தி வராங்க? யாரு நீ பேசாத, உனக்கு மரியாதையே இல்லை சொல்லிட்டேன்.
இந்த உமா, உங்க அண்ணி என்ன அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? என்னாச்சு ஏதாச்சுன்னு பதட்டத்தை தானே கேக்குது. கேட்டா சொல்ல வேண்டியதானே, வாயில கொழுக்கட்டையா இருக்கு.
இப்ப எதுக்குடா அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? இவெல்லாம் சூனியக்காரிடா, சூனியக்காரி. ஏண்டி சகுனி மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து என் குடிய கெடுத்து தள்ளடி நீ.
இங்க பாருங்க அத்தை, நான் என்ன பண்ணேன்? என்ன எதுக்கு இப்படி தேவையில்லாத வம்புல இழுக்கிறீங்க? நான் பாட்டுக்கு செவனு என் வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இருக்கேன். எங்கேயோ போன மாதிரியாதான் என் தலையில வந்து ஏறாத்தன்னு எதுக்கு இப்போ என் தலையில ஏறிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா நீங்க ரொம்ப நல்லவங்க தான்.
என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லுங்க. சும்மா நீங்களே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம.
அண்ணே என் புருஷங்காரு என் புருஷங்காரு
என்னன்னு சொல்லி தொலை, பதட்டமா இருக்குல்ல புருஷன் கிருஷன்ட்டு.
அண்ணே என் புருஷன் பத்து லட்ச ரூபாய் காசு போட்டு அவங்க அக்கா வீட்டுக்காருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கி கொடுத்துருக்கானே.
ம், அப்படியா?
இப்படிதானே நமக்கு தான் ஒண்ணுமே தெரியல, ஆனா இந்த வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியுது.
ம்,
ஏய் தம்பி, ஊர்ல உள்ள எல்லாரும் சொல்றாங்கடா இவ்வளோ செலவு பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கானே. நம்ம வீட்டில் இருக்காளே, இவளுக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனா ஒரு வார்த்தை வாயை திறந்து சொன்னாளா?
என் புள்ள எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கா? எதுக்கு? அங்க அந்த மாதிரி நடந்துடக்கூடாது, காசை காப்பாத்தணும்னு தானே இங்க வந்து உட்காந்துருக்கா. ஆனா அவன் எல்லா காசையும் அழிச்சு அங்க கொடுத்துட்டு வந்திருக்கான். இவளுக்கு அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்கா. ஊமை கொட்டான். அடியே ரொம்ப நீ நடிச்சுக்கிட்டு தெரியாதடி.
என்ன பத்திரகாளி, உனக்கு தெரியுமா என்ன?
ம் இன்னைக்கு தான் சந்தோஷமா என்கிட்ட மனசு விட்டு ரெண்டு வார்த்தை பேசினது. அது பொறுக்காதே ஆத்தாளுக்கும் அவளுக்கும். எங்கேருந்து தான் மூக்கு வெறுத்து வருவாளுகளோ. ம் தெரியும்.
புடிச்சு அடிச்சு நாலு மிதி மிதிடா அவளை. ஏண்டி உண்டை வெட்டிக்கு ரெண்டகம் பண்றியாடி நீ? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என்னடி? சொல்லியிருந்தா அப்பயே தடுத்து நிறுத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்போம். என் புள்ள வாழ்க்கையே இப்படி காலகுலமாக்கிட்டியேடி.
இங்கே பாருங்க, எனக்கு முன்னாடியெல்லாம் தெரியாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் உமா கிட்ட எத்தனை தடவை தான் நாசுக்காக சொல்கிறது, நீ போ உமா உன் வீட்டுக்கு போன்னு. அவள் என் பேச்சை கேட்கல. அவள் இது பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ரொம்ப நடிக்காதடி. என் புள்ள வாழ்க்கை இப்படி காலகுலம் ஆனு தானே கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்ச.
அதை கேட்க போனதுக்கு தான் இன்னைக்கு என் மாமியார் கிளவி அம்மாவை என்னையும் அடிச்சு உதச்சி அனுப்பி விட்டா.
நான் நினைச்சேன் ஒரு பக்கம் எட்டி எட்டி வரும்போது நல்லா யாருக்கிட்டே எட்டு வாங்கியிருக்கீங்கன்னு. போயும் போயும் மாமியார்கிட்ட போய் சம்மந்தி எட்டு வாங்கிட்டு வந்திருக்க. இந்த கண்ணுள்ளார காட்சியை பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கலையே. சொல்லியிருந்தா போன இடத்துக்கிட்ட போய் வீடியோ எடுத்துட்டு வந்து டிவில போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிருக்கலாமே.
அண்ணே வானே, இப்பயே வந்து அந்த கிளவி உண்டல நாகணும்னு. அதுவும் இல்லாமல் என் புருஷங்கிட்ட ஏமாத்தி காசை வாங்கி இந்த வேலை பார்த்து விட்டுருக்காங்கண்ணே. எங்களை அடிச்சா நாதி இல்லை, யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டா வந்து வேலை பார்த்தானே. நீ வானே, கத்தி எடுத்துக்கிட்டு வானே, ஒரே ஜீவனே, வானே வானே. என்னங்க இது குடும்ப பிரச்சனைங்க, அவங்களே நாலு செவத்துக்குள்ள பேசி முடிப்பாங்க. இதுக்கு தான் நீ போ போன்னு சொன்னேன். சொல்றதை கேட்காம இருந்துட்டு இப்ப ஏன் தலையோட வந்து விட்டா நான் என்ன பண்ண முடியும்?
அடியே உத்தமி, ரொம்ப நடிக்காதடி.
விடியட்டும், விடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன முடிவு பண்ணணுமோ அதை நான் பண்றேன்.
ஏன்னா இப்பயே வந்து கேளுன்ற, அதை விட்டு விட்டு விடியட்டும் குடியட்டுன்ற.
இங்க பாரு, இந்த நேரத்துல போய் அக்கம் பக்கத்துல உண்டெல்லாம் கேட்க முடியாது, வைக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை அந்த வீட்டுல போய் நீ வாழ வேண்டியது. காலத்துக்கு இங்கே இருக்க முடியுமா? சும்மா போய் நடுத்தருவுல சண்டையை போட்டுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருந்தா சரியா இருக்குமா? பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்க, நாளை பின்ன பெரிய மனுஷி ஆனிச்சுன்னா என்ன பண்றது? கொஞ்சமாவது அடக்கி வாசி.
ஆத்தி ஆத்தி என்ன சொக்குப்பொடி போட்டு தலையணை மந்திரம் போட்டாலும் என் பையன் நான் சொன்ன சொன்ன சொல்லுக்கு ஓடி வருவான். இன்னைக்கு எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு போறானா? அப்ப இவ ஏதாவது செய்வனை செஞ்சு வச்சிருக்கா என் பையனுக்கு. அதுதான் என் பையன் இப்படி போறான்.
வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசணும்னு நினைச்சு பேசாதீங்க. ம் ம் வாயில வசம்ப வச்சு தேய்க்க. என்னடா என்ன பார்வை?
இல்ல, உங்க மாமியார் இப்பயே இந்த எட்டி உதவ உதச்சு முதுகெலும்பு முறிச்சிருக்குன்னா, இன்னும் வயசு இருக்க காலத்துல எல்லாம் நீங்க போய் வம்பிழுத்திருந்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் உயிரோடயே வந்திருக்க முடியாது போலயே.
இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி அப்ப சொன்னது இன்ன வரைக்கும் மாப்பிள்ளையை காணுமே. ம் மாப்பிள்ள என்னையா முன்னையே வந்தாச்சோ? இல்ல மாப்பிள்ள, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். எங்க இன்ன வரைக்கும் ஆளையே காணுமேன்னு பார்த்தேன். ஏன் இவ்வளோ நேரம்? அது ஒன்றும் இல்லை, வழியில ஒருத்தரை பார்த்தோன்னா அதான் பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அது சரி, என்ன புது மாப்பிள்ள பாட்டிலும் கீட்டிலுமா இருப்ப, என்ன இன்னைக்கு ஒன்றுத்தையும் காணோம்? கல்யாணத்துக்கு முன்னாடி குடிச்சேன் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி குடிக்கிறது? என் பொண்டாட்டிக்கு குடிக்கிறதுனா பிடிக்காது, அதான். ஓஹோ, மனைவிக்காக மாத்தியாச்சு. அப்புறம் என்னையா பண்றது? ம் கல்யாண வாழ்க்கையில எப்படி போகுது? ம் அதெல்லாம் அமோகமா அற்புதமா போய்கிட்டு இருக்கு. ம் ஏதோ கல்யாணத்துக்கு உன் தங்கச்சி ஏதோ வந்து அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆமா மாப்பிள்ள, வந்துடுச்சு. நானும் சொன்னேன்ல, என் தங்கச்சி எல்லாம் சொகுசா வாழ்ந்த பிள்ளை, அதுக்கு போய் கஷ்டம் கூழு குடிசனா ஒத்து வருமா? அதான் அவனையெல்லாம் தூக்கி வீசிட்டு நம்ம வீடே கதின்னு வந்துருச்சு. நான் தான் சொன்னேன்ல. ம் என்னையா தங்கச்சியை மறக்க முடியலன்னு அன்னைக்கெல்லாம் சொன்னேன். வீட்லேயும் தங்கச்சி அவனை விட்டு வந்தாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணுறது தான் நல்லதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. கட்டுறதான் கட்டுறோம், மூணாவது மனுஷன் கட்டி கொடுக்கறதுக்கு நம்ம மாப்பிள்ளை தங்கச்சி மேலே ஆசைப்பட்டவனும் கூட உனக்கு கட்டி வச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு யோசிச்சேன் நான். அதான் நீ என்னையா சொல்ற? உனக்கே தெரியும், முத முதல்ல உன் தங்கச்சியை பார்த்தோனையுமே என் மனசை பறி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவ என்னைய விட்டு வெறுத்து ஒதுக்குனாலும் அவளை தேடி தேடியில நான் வந்தேன். என்ன அவ தான் வழியில பாதை மாதிரி போயிட்டா. அதுக்குன்னு அவளை மாதிரி நானும் போக முடியாதுல்ல. அவளையே தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இது போதியா மாப்பிள்ள? இது போதும். இந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். இது போதியா? இது போதும். என் தங்கச்சி நீ நல்லா வச்சுப்ப தானே? யோ கட்டி குடியா, அதுக்கப்புறம் பாரு நான் எப்படி வச்சுக்க போறேன்னு. இதுவே வேற ஒருத்தங்களா இருந்தா அதுக்கு வேற ஆளை பாருன்னு தூக்கி வீசிட்டு போயிருப்பாங்க. ஆனா நீ இந்த அளவுக்கு சொல்லுன்னு நினைச்சு கூட மாப்பிள்ள நினைக்கல மாப்பிள்ள. நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறது பெருசு இல்லை, வீட்டில் அப்பா அம்மா சம்மதிக்கணும், முக்கியமாக உன் தங்கச்சி சம்மதிக்கணும். ஏன்னா என் வாழ்க்கையில முத தடவை தான் எல்லாம் வழி மாறி தப்பா போச்சு. ரெண்டாவது தடவை தப்பா போயிடக்கூடாதுல்ல. சொல்லிட்டேன் மாப்பிள்ள, இதுக்கப்புறம் நீ கவலையே பட வேணாம். நான் அப்பா அம்மாட்ட பேசுறேன், முறைப்படி உங்க வீட்டுல வந்து மாப்பிள்ளை கேட்க சொல்றேன். அதுக்கப்புறம் வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சிருவோம். அப்பனா அடுத்து வர பொங்கல் நமக்கு தலை பொங்கல்.